அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
iranthavargal kanavil vandal இதுதான் அர்த்தம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே என்னோட பதிவுல iranthavargal kanavil வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி தனித்தனியா, சாப்பிட்டா என்ன பலன், தூங்குனா என்ன பலன், ஒவ்வொன்றும் இறந்து போனவங்க மறுபடியும் இறந்தா என்ன பலன் அப்படிங்கிறத பத்திலாம் டீட்டெயிலாக போட்டிருக்கேன். இருந்தாலும் நிறைய பேர் கமெண்ட்ல டவுட்டா கேட்குறீங்க, இறந்தவர்கள் மறுபடி மறுபடி எனக்கு கனவுல வர்றாங்க, இப்படி வரலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. அவங்க இப்படி கனவுல வருவதனால நல்லது நடக்குமா, அவங்க எனக்கு துணையா இருக்காங்களா, இதற்கு என்ன பலன் சொல்லுங்க அம்மா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதற்காக தான் மறுபடியும் விளக்கமா சொல்வதற்காக இந்த பதிவு போடுறேன். பொதுவா சொப்பன சாஸ்திரத்துல இந்த சொப்பனங்களின் மூலமா, கனவுகளின் மூலமா நம்ம வரக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையும் நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. ஆழ் மனதுல நம்ம நினைக்கக்கூடிய நினைவுகள் தான் கனவா வரும் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இருந்தாலும் சில சமயம் இந்த முன்னோர்களோட ஆசீர்வாதத்தினாலையும் தெய்வங்களோட துணையாலையும் நமக்கு நடக்க இருக்கக்கூடிய ஆபத்தையும் நடக்க இருக்கக்கூடிய நல்லதையும் முன்கூட்டியே கனவுல நமக்கு காட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் தெய்வங்களை நம்ம ஒரு தரிசனம் பண்றோம் அப்படின்னா கூட அந்த தெய்வங்களை நேரடியா நம்ம போய் தரிசனம் பண்ணுவதற்கு முன்பே நமக்கு கனவுல அந்த தெய்வத்தோட தரிசனம் நமக்கு கிடைச்சிடுமா. மனிதன் பொதுவா 3 நிலைகள்ல இருப்பான். ஒன்னு விழிப்பு நிலை, ஒன்னு உறக்க நிலை, ஒன்னு ஆழ்ந்த உறக்க நிலை. இந்த ஆழ்ந்த உறக்க நிலையில வரக்கூடிய கனவு தான் பொதுவா பலிக்கும் அப்படின்னு கனவு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. இதுலயும் எந்த நேரத்துல கனவு காண்றோம், விடியகாலமா, நடுராத்திரியிலையா, இல்ல பகல்லையா அப்படிங்கிறத பொறுத்து கனவு பலன் விரைந்து பலிக்கும். பகல் கனவு பலிக்காது. இது நிறைய பேத்துக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். விடியற்கால கனவு விரைந்து பலிக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இதுலயும் அக்யூரேட்டா டைம்லாம் கனவு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. இந்த கனவு ஒரு வாரத்திற்குள் பலிக்கும் அப்படின்னெல்லாம் டைம் போட்டு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம வேறொரு பதிவுல சொல்லலாம். ஏற்கனவே கூட என்னோட பதிவுகள்ல நான் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தா டைம் உங்களுக்கு நிறைய நீண்டதா பதிவு போகும் அப்படிங்கிறனால ஸ்கிப் பண்றேன். இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா கடவுளுக்கு எப்படி 4 ஜாம பூஜை, 6 ஜாம பூஜை அப்படின்னெல்லாம் நம்ம பிரித்து எந்த ஜாமத்துக்கு எந்த பலன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? அதே போல கனவுக்கும் எந்த ஸ்டேஜில் மனிதன் கனவு காண்கிறான் அப்படிங்கிறத பொறுத்தும் எந்த நேரத்துல கனவு காண்கிறான் அப்படிங்கிறத பொறுத்தும் பலன் இருக்கு. இந்த iranthavargal kanavil வந்தால் இவங்க வந்தாங்க, அவங்க வந்தாங்க, இவங்க இயற்கையா மரணம் அடைந்தவர்கள், இவங்க துர்மரணமானவங்க, இவங்க விபத்துனால மரணம் அடைந்தவர்கள் அப்படின்னு தனி பலன்கள்லாம் கிடையாது. எல்லாருக்குமே ஒரே விதமான பலன்கள் தான் உண்டு.
இதுல புண்ணிய ஆத்மாக்கள், பாவ ஆத்மாக்கள் அப்படின்னு தனிப்பட்ட பலன்கள்லாம் கிடையாது. அதே போல நிறைய பேர் வந்து டவுட் கேட்பீங்க, எங்க வீட்டில் வந்து சாப்பிட்ற மாதிரி கனவு வந்தது. சில பேர் வந்து எங்க அப்பா என்கிட்ட பேசுனாங்க, சில பேர் வந்து எங்க அப்பா மௌனமா இருந்துட்டு போனாங்க அப்படின்லாம் நிறைய பேர் டவுட் கேட்பாங்க. என்னை பிடிச்சி யாரோ தர தரன்னு இழுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து இறந்தவர்கள் மறுபடி இறந்தது மாதிரி கனவு வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து தனித்தனியா நான் வந்து ஏற்கனவே என்னோட பதிவுல நான் போட்டிருக்கேன். அதை வந்து மறுபடி நான் உங்களுக்கு சொல்லி போர் அடிக்க விரும்பல. அதை வந்து அதோட லிங்க்கு இதெல்லாம் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் தனித்தனியாக வேணும்னா விளக்கமாக தெரிஞ்சுக்குங்க. ஆனால் எந்த ஒரு ஆத்மாவாக இருந்தாலும் நம்ம கனவுல வருறாங்க அப்படின்னா அவங்க வந்து நமக்கு வரக்கூடிய ஆபத்தை தெரிவிப்பதற்காக தான் வர்றாங்க. அவங்களால நமக்கு ஆபத்து அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் ஏதோ ஒரு விதமான ஆபத்தை நமக்கு தெரிவிக்கிறதுக்காக வர்றாங்க. நமக்கு வரக்கூடிய கஷ்டத்தை உணர்த்துவதற்காக நமக்கு வர்றாங்க அப்படிங்கிறது மட்டும் உண்மை. அவங்க ஒரு சில வழிகளில் மட்டும் நமக்கு வரக்கூடிய நல்லதை வந்து தெரிவிப்பாங்க. ஆனா மேக்சிமம் இறந்தவர்கள் கனவுல வர்றாங்க அப்படின்னா நமக்கு வரக்கூடிய ஆபத்தை தெரிவிப்பதற்காக தான் வர்றாங்க. அதே போல எந்த நேரத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல வரக்கூடிய கனவானது விடியற்கால கனவும் பொம்ல அது வந்து விரைந்து பலிக்கும் அப்படிம்பாங்க. இந்த சமயத்துல எப்ப வர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க உங்க அம்மா அப்பாவோட அந்த மாதம் மாதம் வரக்கூடிய திதி இருக்கும் இல்லையா? இப்ப சதுர்த்தி திதி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சதுர்த்தி திதிக்கு வருவதற்கு கொஞ்சம் முன்பாக உள்ள 4 திதிக்கு முன்னாடியே இவங்க வந்து வர ஆரம்பிச்சிருவாங்க. அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய நாள்லயே அந்த அமாவாசை முடிந்து 4வது நாட்கள்ல இந்த சதுர்த்தி திதி வரும். இப்ப இந்த சதுர்த்தி திதி முன்பாக 4 நாட்கள் முன்பாகவே அவர்கள் வர ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி வந்து கனவுல வந்து நமக்கு உணர்த்துவாங்க. இவங்க கனவுல வருவதன் மூலமா என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேக்சிமம் 90% பீப்புளுக்கு பாத்தீங்கன்னா என்ன ஆகும்னா உடல்நிலையில சிறு பாதிப்புகள் ஏற்படுவது கண்டிப்பா நடக்கும். அது வந்து அவங்களால வந்து ஏற்படல. நான் முன்ன சொன்ன மாதிரி வரக்கூடிய ஆபத்தை வந்து அவங்க தெரிவிப்பதற்காக அவங்க வர்றாங்க. உடல்நிலை உனக்கு இப்படி ஆகும் அப்படிங்கிறத சொல்றாங்க. பொதுவா இவர்கள் வர்றாங்க அப்படின்னாவே நம்ம உடம்புல வந்து எதிர்மறை சக்திகள் அதிகமாக இருக்கு, நெகட்டிவிட்டி அதிகமா இருக்கு, அதனால நம்ம உடல்நிலை பாதிக்கப்படுது அப்படின்னு அவர்கள் வந்து நமக்கு உணர்த்துறாங்க. மறுபடியும் சொல்றேன், அவங்களால நமக்கு வந்து உடல்நிலை மோசமாகல. ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா இந்த முன்னோர்களோட இறந்த திதி, அதாவது இறந்தவர்களோட இறந்த திதி வருகின்ற நாட்கள்ல அதற்கு முன்பாக நமக்கு ரொம்ப பிடித்தமானவர்களா இருக்கலாம், ரொம்ப அட்டாச்மெண்ட்டா இருந்திருக்கலாம் அவங்கக்கிட்ட. அவர்கள் வந்து அதை நினைவுபடுத்துவதற்காக, அந்த திதினால நினைவுபடுத்துவதற்காக, நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணுவதற்காக பாட்டி தாத்தா வந்து அப்பா அம்மா வந்து கனவுல வரலாம். இப்படி வரும்போது அவர்கள் வந்து எந்த நிலையில நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்க அழுதாங்க அப்படிம்பாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பாடு கேட்டாங்க அப்படிம்பாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவங்க இறந்து போன மாதிரி பார்த்தோம் அப்படிம்பாங்க. அவர்களை எந்த நிலையில பார்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்தும் அந்த கனவு பலனானது அமையும். இப்படி நம்ம கனவு காணும்போது அந்த இறந்தவர்களை சுத்தி என்ன சூழ்நிலையில அந்த கனவை நம்ம பார்க்குறோம், அது வந்து நம்மளுடைய மனதுல பதிஞ்சிருக்கா அப்படிங்கிறத பொறுத்தும் அந்த கனவு பலன் இருக்கும். இறந்தவர்கள் மறுபடி இறந்த மாதிரி கனவு வருது, அவர்கள் வந்து ஒரு பாழடைந்த இடத்துல ஒரு சுடுகாட்டுல இருக்கிற மாதிரி கனவு வருது, அந்த இடத்துல யாருமே இல்லை அது போல கனவு வருது அப்படின்னா அவங்க வந்து இன்னும் வந்து அவங்க சாந்தி அடையல, அவங்களுடைய ஆத்மாவானது சாந்தி அடையல அப்படிங்கிறத தெரிவிக்குது. அதே போல ஒரு சுமங்கலியா இருந்து இறந்து போனவர்கள் வந்து அப்படியே நம்ம வீட்டுக்கு வர்றாங்க, நம்ம வீட்டுல வந்து அமர்ந்திருக்கிறாங்க, சிரித்த வண்ணம் இருக்கிறாங்க, அவங்க திரும்பி போற மாதிரி கனவு வருது அப்படின்னா அவர்களுக்கு வந்து எந்த கஷ்டமும் இல்லை, அவங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கிறத அது உணர்த்துது. சில சமயம் பார்த்தீங்கன்னா இந்த இறந்தவர்கள் வந்து சாப்பாடு கேட்பது போல எனக்கு பசிக்குது அப்படின்னு நம்ம வீட்டுல வந்து கேட்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தது அப்படின்னா நம்ம முன்னோர் வழிபாடை வந்து சரியா செய்யல, மாசம் மாசம் திதி கொடுக்கல, வருடாந்திர திதி கொடுக்கல, அவர்களுக்கு வந்து முறையா நம்ம தர்ப்பணம் செய்யல அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த மாதிரி சாப்பாடு கேட்டு அவங்க அழுகுற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா நீங்க சரியா அவங்களுக்கு திதி கொடுக்கணும். இப்படி இவர்கள் வந்து அடிக்கடி கனவுல வர்றாங்க அப்படின்னா நம்ம வந்து அவர்களோட நினைவா வந்து அவர்களோட திதி நாள் அன்னைக்கு யாருக்காவது நம்ம அன்னதானம் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய ஆபத்துல இருந்து தப்பிக்கலாம். அதனால அன்னதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க முடிஞ்சவங்க உங்க கையால சாப்பாடு செஞ்சு 10 பேத்துக்கு அன்னதானம் பண்ணுங்க. முடியாதவர்கள் கடையில வாங்கியாவது அன்னதானம் வந்து செய்யுங்க. ஆனா இந்த காசை வந்து ஏதாவது ஒரு ட்ரஸ்ட்டுல போய் காசு கட்டிட்டு அவங்கள போட சொல்லி போடுறது அப்படிங்கிறதெல்லாம் புண்ணியம் இல்லை. நம்ம கையால சமைத்த உணவோ இல்லை நம்ம கையால வாங்கி மற்றவங்களுக்கு கொடுப்பதுதான் மிக சிறந்தது. மீண்டும் இது போன்ற தகவலுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.